Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பைசா கூட செலவில்லாமல் காலையில் டிஃபன் வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கலரிசி நல்லா ஸ்மெல் வராமல் நல்லா கழுவி எடுத்துட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சிக்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா கிரைண்டரில் கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பு மேலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா வெந்து பாத்திரத்தோட ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காண்டி, உருண்டு தண்டு வரணுங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு இடியாப்ப கலரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி இடியாப்பமாக சுற்றி எடுத்துக்கோங்க. இது சந்தகைன்னு சொல்லுவாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சுற்றின இடியாப்பத்தை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளோட இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்பம் ஒரு பைசா செலவு இல்லாமல் காலைல டிஃபன் ரெடி ஆயிடுச்சு.